தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் ஏ நாகூர் மீரான் இம்தாதி ஹஸ்ரத் அவர்கள் தற்பொழுது நமக்கெல்லாம் வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم في فضل بسم الله الرحمن الرحيم. قالوا يا ويلتى ليلتني لم أتخذ فلانا خليلا. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிவார்ந்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல ரஹ்மானுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவ்விறைவனையும் சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் உயிருக்கும் உயிரான உயிருக்கும் மேலான கண்மணி நாதா முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஒளிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் மீது அல்லாஹுடைய அன்பும் ஒற்றாத கருணையும் என்றென்றும் குறைவில் நாம் நிகழ நின்று நிகழட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இதில் பட்டப்படக்கூடிய பெண்மணிகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. பட்டம் பெறக்கூடிய பெண்களை கொண்டு அல்லாஹ் நம்மளையும் நம் சமூகத்தினரையும் அல்லாஹ் சுவனவாசியாக ஏற்றுக்கொள்வானாக.
அலங்கியம் ஜம் ஜாமியா அல் மதில்லா நிஸ்வானா மதரசாவினுடைய ஐந்தாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவை கொண்டு அலங்கியமா வாழும் மக்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் பரக்கச் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவை கியாமத்து நாள் வரை தண்டு தடையில்லாமல் நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் நல்வானாக. இதற்கு உபகாரியாக இருக்கக்கூடிய நல் உள்ளங்களுக்கு அல்லாஹ் அவருடைய வியாபாரத்திலையும் விவசாயத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய தொழில் துறைகளும் அல்லாஹ் பரக்கச் செய்து இந்த மதரசாவுக்காகவும் இந்த ஊருக்காகவும் நிறைய உதவி கரங்கள் நீட்டக்கூடிய கரங்களாக அல்லாஹ் நம்முடைய மக்களுக்கு ஆக்கி அருள் புரிவானாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது குர்ஆன் என்பது இரு சாராருக்கும் ஒரு சில விஷயத்துக்கும் அல்லாஹ் மட்டும் பாரபட்சம் வைத்திருப்பான். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு அன்சாரி பெண்மணி வந்து, நபியே, அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஆண்கள் எல்லாம் இரு பெருநாள் தொழுகை தொழுகிறார்கள், இமாம் ஜமாத்தோடு ஃபர்லுடைய வணக்கங்களை நிறைவேற்றுகிறார்கள், ஜனாசாவுடைய தொழுகையில் கலந்து இரண்டு உஹது மலையுடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று அந்த அன்சாரி பெண்மணி தன்னுடைய உள்ளத்தில் வைத்த அனைத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே க வாயை திறந்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறார்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்புக்குரிய பெண்மணியே, இமாம் ஜமாத் ஆண்களுக்கு மட்டும்தான், இரு பள்ளிகளை தவிர்த்துவிட்டு. இஸ்லாமிய சமூகத்தில் ஆங்காங்கே துண்டு பிரச்சாரம் பேசக்கூடியவர்கள் ஆணும் பெண்ணும் இருபாலாரும் ஒரே ஜமாத்தாக நிறைவேற்றலாம் என்று சொல்வார்கள். ஷரியத் மஸ்ஜிதுல் ஹரமைன் இரண்டு மக்காவில் மஸ்ஜிதில் மட்டும்தான் பெண்கள் ஃபரல் தொழுகையை இமாமோடு தொழுகலாம். மற்ற இடத்தெல்லாம் அவங்க அவங்க இல்ல இல்லத்தில் மட்டும் பெண்கள் தொழுக வேண்டும். இதை தவிர்த்து நீங்கள் எந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் பெண்களுக்கு இமாம் ஜமாத்து கிடையாது ஃபரலான வணக்கத்திற்கு.
அடுத்தபடியாக உஹுது மலையுடைய நன்மைகள் எப்படி கொள்ளடிப்பது? உங்கள் ஊரில் ஒரு ஜனாசா விழுந்துட்டா பணக்காரன் ஏழை என்று பார்க்கக்கூடாது. இஸ்லாமிய சமூகத்தில் பிரமத கலாச்சாரம் வந்துவிட்டது. அதனால நம் சமூகத்தில் இவர் வதை வசதியானவர், இவருடைய குடும்பத்துடைய ஜனாசா கலந்துக்கலாம். இஸ்லாம் அதை வெறுக்கிறது. உங்களுடைய ஊர்கள் அவர் வெளி வெளியூருக்காராக இருக்கட்டும், பிழைக்க வந்தவர்களாக இருக்கட்டும், மௌத்தாகிவிட்டார், தன் இனத்தை சார்ந்த ஒரு சகோதரன் சகோதரி மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதனால் உகுதுடைய ம நன்மைகள் கிடைக்கப்படுகிறது. அதற்கு உங்களுடைய வீட்டில் உள்ள ஆண்களை நீங்கள் தயாராக்கி அனுப்புங்கள். முஅத்தின் பாங்கு சொல்லிவிட்டா அலங்கியத்தில் ரெண்டு பள்ளி வாசல் இருக்குது, நாலு பேர் தான் இருப்பாங்க வக்துக்கு. அப்போ அதற்கு உறுதுணையாக இருக்கட்டும். அல்லாஹ்வின் பக்கம் முஅத்தின் ஹய்யால ஸலாத் ஹய்யாலல் ஃபலா, வெட்டின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்லும்போது அப்பந்தான் நம்மெல்லாம் என்ன செய்கிறோம், நீண்ட உறக்கத்திற்கும். அப்போது ஒரு உண்மையான பெண்மணி அல்லாஹுடைய தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டது, கணவனே எழுந்து தொழுகைக்கு செல், மகனே தொழுகைக்கு செல் என்று அழைக்கிறீர். இதற்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக இருங்கள், அவர்கள் செய்த அனைத்து நன்மையும் உங்களுக்கு கிடைக்கப்படும் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. அடுத்தபடியாக பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒன்றை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். நீங்கள் எங்கு திருமணம் சென்று சென்றாலும் பரவாயில்லை, உங்களுடைய அக்கீதாவை ஒரு காலம் விட்டு கொடுக்காதீர்கள். நாங்கள் வரதட்சணை இல்லாமல் திருமணம் முடிக்கிறோம். இஸ்லாம் எல்லாத்திலும் சமத்துவம் என்று சொல்வார்கள். எந்த நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அறுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் எங்கெங்கே எல்லாம் சென்று நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள், போர் புரிந்தார்கள். பத்ர் யுத்தத்திலிருந்து பெருமானாருடைய இறுதி மௌத்து வரை நடந்த அத்தனை யுத்த களத்திலும் எந்த பெண்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுரோட்டில் இருந்து பிரச்சாரம் செய்தார்கள்? வரலாறை காட்டுங்கள். நான் வரலாறை சொல்லட்டுமா? பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் போர்க்களத்தில் இரத்தமிட்டு கிடைக்கக்கூடிய சுகதாக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக பார்ப்பதற்காக ஒரு சில பெண்மணிகளை, பத்து அல்லது பதினைந்து பெண்மணிகளை கூட்டிச் செல்வார்கள். அவர்களும் திரைக்கு அப்பாவில் இருந்து இரத்தத்து இரத்த சொந்தம் உள்ளவர்களுடன் என்ன செய்வார்கள்? தண்ணீர்கள் கொடுத்துடுவார்கள், மருத்துவ உதவிகள் செய்வார்கள். இதை தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை கோட்பாடு, நாயகத்துடைய கொள்கை கோட்பாடு.
இன்னைக்கு ஆங்காங்கே துண்டு பிரச்சாரம்ங்கிற பேரில் நடு வீதியில் இஸ்லாமிய பெண்களை கூட்டம் கூட்டமாக அழைகிறார்கள். இதுதான் இஸ்லாமா? இதுதான் தௌஹீதா? இதுதான் பெருமானார் சொல்லிய ஹதீஸுகளா? இதுதான் வலிமார்கள் காட்டிய வழிகளா என்று பார்த்தால் இல்லை. அன்புக்குரிய இஸ்லாமியர்களை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ பட்டம் வாங்கக்கூடிய பெண்மணிகளே, வாழும் காலமெல்லாம் அஹ்லு சுன்ன ஜமாத்தை இந்த சமூகத்தில் பறைசாட்டுவது ஒவ்வொரு ஆலிம்களின் மீது, ஒவ்வொரு அல்லமாக்கள் மீது கடமை. நாயகத்துடைய வம்சவழி நாமெல்லாம் அதை என்ன செய்ய மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி காலு யா வைலத்தா லைலத்தனி லம் அத்தஹித ஃபுலாலன் ஹலீலா. இங்கே வருகை தந்திருக்க எல்லோருக்கும் சமமான ஆயத்து. உலகத்தில் வாழும்போதெல்லாம் எல்லாத்துலேயும் கூட்டாக இருப்பார். மாப்பிள்ள இன்னைக்கு ஒரு கல்யாணம், எல்லாரும் ஒன்று சேர்ந்துடலாம். மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு பர்த்டே நைட்டு டின்னர் ஃபார் பார்ட்டி இருக்குது, கலந்துக்கிறலாம். எல்லாத்துக்கும் ஒன்று சேருகிறோம். மாப்பிள்ளை இன்னைக்கு ஷஃபே பராத், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்ஜெட் தாக்குதல். மார்ச் ஒன்றுண்டா இந்தியாவில் பட்ஜெட் தாக்குதல் நடக்கிறது அல்லவா? அதே மாதிரி ஷபே பராத்தில் ஒரு பட்ஜெட் தாக்குதல், மனிதனுடைய கணக்குகள் எல்லாத்தையும் அல்லாஹ் சரி பார்க்கக்கூடிய நாள். ஒரு ஷஃபே மெஹராஜ், ஒரு ஷஃபே ப லைலத்துல் கத்ர், இப்படி பல நிகழ்வுகள் இருக்கிறது. வா மாப்பிள்ளை இதுக்கு போய் ஒன்று சேருவான். அதெல்லாம் கிடையாது தா இஸ்லாத்தில். இதில் அஜர்த்துமார்கள் உருவாக்கியது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுவான், காலூயா வைலத்தா லைலத்தனி லம்மத்தஹித ஃபுலாலன் ஹலீலா. உங்களோடு நேசம் கொண்ட நண்பர்கள், உங்களோடு நேசம் கொண்ட தோழிகள் எல்லாம் நாளைக்கு அல்லாஹ்விடம், யா அல்லாஹ் எனக்கு பிடிச்ச கை சேதமே, எனக்கு பிடிச்ச கை சேதமே, அடே பாவி, உன்னால் நான் நரகத்துடைய வாசலுக்கு செல்கிறேனே, உலகத்தில் அல்லாஹ்வை மறத்தடித்து விட்டாயே, மது மாது சூது பெண் விபச்சாரம் என்று உலகத்தை மட்டும் காட்டி கொடுத்த நண்பாய நண்பனே, காலுயா வைலத்தா, என்னுடைய கை சேதம் என்னமாகிவிட்டது, நரகமாகிவிட்டது என்று நாளைக்கு நம்மளோடு பழகக்கூடிய நண்பர்கள், நம்மளோடு தோழி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் ஆஃபர் போட்டோன்னே செல்லக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாளை உங்களுடைய பழகிய தோழி அல்லாஹ்விடம் சொல்லக்கூடிய வார்த்தை, காலுயா வைலத்தா லைலத்தனி லம் அத்தஹித ஃபுலாலன் ஹலீலா, எனக்கு பிடிச்ச கை சேத தோழியே, உன்னால் நரகத்துடைய அகல பாதாளத்தில் விழக்கூடியவனாகிவிட்டேன் என்று நம்மளை பறைசாட்டி விடுவார்கள். அதனால் சிந்தித்து செயல்படுங்கள். மூன்று விஷயம் உங்களோடு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இது உலகத்திற்கு மட்டுமல்ல, நாளை மறுமை நாளில். இரண்டாவது விஷயம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, மஹல்லாக்களில் இருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்களுடைய பள்ளி பெண்கள் நினைத்த எல்லாத்தையும் மாற்றிடலாம். அவங்களால் முடியாத உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அன்று முதல் இன்று வரை இல்லை, கியாமத்து நாள் வரை. நீங்கள் மனசு வச்சா உங்கள் ஊரில் பரக்கத்து பொழிந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு சுபுல பார்ப்போம். ரெண்டு பள்ளியிலையும் உங்களுடைய வீட்டுக்காரர்கள் எல்லாம் பள்ளியில் இருக்கணும். இல்லாட்டா அடுத்த நாளில் நான் வாய் விட்டே சொல்லிடுவேன், இவங்க இவங்க வரலன்னு. நான் அதில் பயப்பட மாட்டேன், தயக்கப்பட மாட்டேன், எந்த அத்தாட்சியும் இல்லை. அதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பட்டம் வாங்கக்கூடிய பெண்மணிகள் வாழும் காலமெல்லாம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் கொள்கை கோட்பாடு. உங்களுக்கு விளக்கம் தேவையுண்டா உங்களுடைய உஸ்தாமார்களிடம் கேட்டு இன்னும் இதனுடைய சமூகத்திற்கு விழிப்புணர்வாக இருக்கணும். வல்ல ரஹ்மான் அது அதற்கு அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையாளியாக அல்லாஹ் ஆக்குவானாக. தொழுகை இல்லாத மரணத்தை விட்டு நம்மையும் நம் சமூகத்திலும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தில் ஒரு அனைவரையும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்து கொள்கை கோட்பாடோடு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் நலுகுவானாக. இறுதி மூச்சிலே லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிய வண்ணமாகவும் சுவனத்தை கண்டவண்ணாகவும் மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபிக்கை தருவானாக. வாய்ப்பளித்தவர்க்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. வாஹிரு தவ்வான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், வாழ்த்துரையை சிறப்பாக வழங்கிய நமது பூர்வீக மஸ்ஜிதினுடைய இமாம் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா ஃபித்தாரைன். அடுத்ததாக.